Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஹெல்த்தியாக டேஸ்டியான ஒரு உப்புமா எப்படி பண்ணி கொடுக்குறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய காய் மசாலாலாம் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவையை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது கூட முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ கடலை பருப்பும் செவந்துருச்சு. இந்த டயத்தில் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் சேர்க்கலாம். இப்போ வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு பச்சை மிளகா கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மூணு கேரட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி. நீங்கள் விருப்பப்பட்ட அளவுக்கு எவ்வளோ வேணாலும் காய் சேர்த்துக்கலாம். இது கூட மசாலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். குழந்தைகள் விருப்பப்பட்டாங்கன்னா இந்த காயில் வந்துட்டு நீங்கள் மேகி மசாலா சேர்த்தும் செய்யலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்லேருந்து ரெண்டே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டே முக்கால்லேருந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை மூடி போட்டு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வந்து நம்ம காயும் வந்து நல்லா வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கறனால சீக்கிரமாகவே வெந்துடும், அதிக நேரம் தேவைப்படாது. இப்போ கட் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கட் ஆகுது. இந்த அளவுக்கு வேக வச்சதுக்கப்புறமா இதில் நம்ம வறுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். நீங்கள் கொட்டினதுக்கப்புறமா உடனே கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை வந்து சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக நம்மளோட ரவா உப்புமா வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. குழந்தைகளுக்குன்னு செய்யும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி இறக்கிடலாம். இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் சட்னி வச்சு கூட சாப்பிட்லாம். சிம்பிளாகவும் இருக்கும், நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். காய்கறி சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.